நம்ம பால் பண்ண கே என் நேரு, பால் பண்ண கே என் நேருகிட்ட போய் கேட்குறான் யார் பத்திரிகையாளர்கள், என்ன சார் விஜய் வந்து இந்த மாதிரி உங்களை திமுகவை தாக்கியிருக்காரு, ஸ்டாலினை தாக்கியிருக்காரு. உடனே கேனு கே என் நேரு சொல்கிறாப்புல, காய்ந்த காய்ந்த மரம் தான்ப்பா கல்லடிப்படும், மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும், மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும்? காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும்.
காய்ந்த மரமா இது? இவங்க காய்ந்த மரமா? காய்ந்த மரமாக இருந்த தமிழ்நாட்டை கொள்ளையடித்து விட்டு மொட்டை மரமாக ஆக்கியது உங்களது ஆட்சி நேரு, உங்களுக்கு தான் சொல்கிறேன், அதில் உங்களுக்கும் பங்கு உண்டு. நாலாயிரம் கோடி கொடுத்தாங்களே ஸ்டாலின், அவருக்கு கமிஷனை வாங்கி எடுத்துக்கிட்டு சென்னை மாநகரத்தில் வெள்ள வ வடிகால் இதை பண்ணுங்கன்னு எத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்சிங்க. கொத்த இது பண்ணிவிட்டு இன்னும் வெள்ளம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போகுது. அப்போ என்ன ஒர்க்கை கிழிச்சிங்க? எல்என்டி போன்ற நிறுவனங்களிடம் அந்த நாலாயிரம் கோடி இது பண்ணியிருந்தீங்கன்னா நிரந்தரமான தீர்வு சென்னைக்கு கிடைச்சிருக்குமே. அப்போ தமிழ்நாட்டை காய்ந்த மரம் ஆக்கியது யார்? நீங்கள்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை காய்ந்த மரம் ஆக்கிட்டீங்க. நீங்கள்லாம் இது கொள்ளையடித்து தமிழ்நாடு மொட்டை மரமாக ஆக்கிட்டீங்க. அதனால் நீங்கள் காய்ந்த மரம் அல்ல, நீங்கள் தான் மொட்டை மரம். கூடிய விரைவில் மக்கள் மொட்டை மரத்தை எப்போவுமே வெட்டி சாய்ச்சிருவாங்க. காய்ந்த மரத்துக்கு கல் கல்லடி தான் உலகம், ஆனால் மொட்டை மரத்துக்கு கோடாரி அடி உலகம்.